மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 18 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் செல்லக்கூடிய ராகு, கும்பத்திலேருந்து மீனத்துக்கு சனி போயிடுச்சு. இப்போ கும்பத்துக்கு வந்து ராகு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராகு பகவான், அதாவது மகரம் கும்பம் சனியோட வீடு. இந்த சனியோட வீட்டில் ராகு வந்துருச்சு அப்படின்னாவே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சேஞ்சஸ் 100% கொடுத்தே தீரும். ஏன்னா கர்மகாரகனுடைய சனியோட வீட்டில் ராகு வரும்பொழுது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேரலயம், ஒரு தொற்று, ஒரு விதமான இறுக்கங்கள், ஒரு விதமான பதட்டம் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பானது இந்த சனி ராகு சம்பந்தம். ஏன்னா சனி ராகு வந்து பார்த்திங்கன்னா பேரழிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இது சொல்லப்படக்கூடிய அமைப்பு. எப்பயுமே சனி கர்மன்னா ராகு வந்து பரப்புவதுன்னு பேர். ஸோ அதில் நிறைய தாத்பரியங்கள் இருக்குது. ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். இதனுடைய வீடியோனுடைய எண்டில் உங்களுக்கு இந்த சனி ராகு தாத்பரியத்தை பற்றி சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் 3 ராசிகளுக்கு வந்து ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு அப்படின்னாவே திடீர் யோகம், மாற்றம், பதவின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது ஒரு நிழல் கிரகமான ராகு வந்து இது ஒரு சொந்த வீடோ வெளிச்சமோ நட்சத்திரமோ கிடையாது. ஆனால் பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து அப்படியே சக் பண்ணக்கூடிய அமைப்பானது வந்து இந்த ராகு கேதுக்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து வாழ்க்கையில் நீண்ட காலமாகவும் ஆழமாகவும் இருக்கக்கூடிய ஒரு தாக்கமாக சொல்லப்படுகிறதுனால ராகு வந்து சின்ன வயசுலலாம் வரக்கூடாது சில பேருக்கு. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டில் மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு மீனராசிக்கு போக இருக்கக்கூடியதுனால கும்பராசிக்கு வந்து மீனராசிலேருந்து உங்களுக்கு கும்பராசிக்கு போகிறதுனால ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் சனி ராகுக்கு செல்வதனால இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த மகரம் கும்பத்தில் கூடிய சனியோட அமைப்புக்கு கும்பத்தில் இந்த சனி பகவான் செல்லும் பொழுது தாக்கம் அனைத்து ராசிகளுமே கண்டிப்பாக உண்டு, இம்பாக்ட் 100% உண்டு. எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அங்கே மிக முக்கியமான விஷயமே. அப்போ யாருக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கறதுக்கு இந்த ராகு பகவான் உள்ளே வர்றாங்க, எந்த மாதிரி செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வரக்கூடியது கும்பராசி. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வந்து 5ஆம் வீட்டுக்கு ஒரு அமைப்பாக வரும். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நினைவாற்றல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அறிவாற்றல், இதெல்லாம் வந்து இந்த சென்ஸு, ஹியூமர் சென்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்களா, இன்னர் சென்ஸ், இதெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நல்லா சிறப்பாக பண்ண போகிறாங்க. எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. இல்லை வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. திருமண வாழ்க்கையும் காதலும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு அப்படின்னாவே காதல்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதனால் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கக்கூடிய அமைப்பு. உங்கள் துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பார்ட்னருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பிணைப்பு, ஃபேமிலியில் அந்த பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பங்கு சந்தை, லாட்ரி இதெல்லாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. பட் என்ன அப்படின்னா உங்களோட சுயஜாதகத்தில் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு லாபம் இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
முக்கியமாக வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் பண்ணிட்டு வந்த சங்கடங்கள் எல்லாம் உங்களுக்கு குறையும். ஏன்னா அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா வெளிநாடு மூலியமாக நிறைய பணங்களை வந்து ரிசோர்ஸ் பண்ணுறது, ரெக்கவர் பண்ணுறது, வாங்கிக்கிறது, சம்பாரித்து அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் சம்பாரித்து வீட்டுக்கு அனுப்புறது, இதெல்லாம் வந்து சிம்மராசிக்கு நல்லாயிருக்கும். நல்ல நிதி நன்மைகள் மேன்மேலக்கூடிய அமைப்பு. ஆனால் சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால, சனியுடைய பார்வை ஒரு பக்கம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் எடுத்தம் கவுத்தம் பண்ணாமல் நிதானிச்சு பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராகு என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் ஒரு இம்பாக்ட் பண்ணி விடுவோம். நான் அதை பண்ணிடலாமே, இதை செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற இம்பாக்ட் பண்ணி கொடுத்துரும். கடைசியில் மாட்டிக்கக்கூடாது. அதனால என்ன, சனி ஒரு பக்கம் இருக்குது, அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். அதே போல் பணியிடத்தில் உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணிபுரிபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரப்படாதீங்க, டக்குன்னு வாயை கொடுக்காதீங்க, அவசரப்பட்டு வார்த்தைகள் விடாதீங்க, நிதானமாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே போன பதிவிலே சொன்னேன், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிதானம் தான். நிதானம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சனியை ஜெயிச்சிடலாம், ராகுலும் நல்ல பலனை பெற முடியும். எந்த விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் துணையுடன், உங்களுடைய பார்ட்னருடன் ஒரு விஷயத்தை உள்வாங்கி அது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்து ஜெயிச்சு கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும். அதே மாதிரி அந்த தம்பதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சி போயிடும். தொழில் ரீதியான அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு பயிற்சி நல்ல வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏழாங்கிறது கலத்திரம். இந்த கலத்திரத்தில் ராகு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனைவியினுடைய பேச்சை அவர்கள் மூலியமாக எடுத்து செய்வது, அவர்கள் மூலியமாக வழிநடத்தி செல்வது, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு நீங்கள் பாட்டு கம்முன்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பரஸ்பரம்ங்கிறது வந்து குறையாமல் உங்கள் அந்யோன்யமாக எடுத்துகிட்டு போயிடும் சிம்மத்துக்கு. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி கன்னிராசி. ஏற்கனவே வந்து கன்னிராசிக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த கஜகேசரி யோகம்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து அடுத்தா வரக்கூடிய இந்த ராகுகேது பயிற்சியில், சாரி, இந்த ராகுனுடைய மாற்றத்தில் வந்து இம்பாக்ட் பெறக்கூடிய ராசி வந்து கன்னிராசி. கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த 6வது வீட்டுக்கு செல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே இந்த பாவக்கிரகங்கள் 6ல் மறைவது ஒரு பக்கம் சிறப்பாக இருந்தாலுமே கூட, 6ல் வருவது சிறப்பாக இருந்தாலுமே கூட, ஆனால் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்துடும். இந்த 6ல் அந்த மறைவு ஸ்தான கிரகங்கள் வந்து வரும்பொழுது என்னன்னா பிரச்சனைலாம் முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், குடும்பத்தினுடன் இருக்கக்கூடிய அந்த தகராறுகள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பணியிடத்தில் சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுடைய இந்த ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகும்போது நிறைய ப்ரமோஷனை தேடி போகலாம். பணத்தை முதலீடு செய்யக்கூடிய அந்த தாட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் 100% முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக கன்னிக்கு வெற்றி உண்டு. திரும்ப திரும்ப சொன்னேன், உங்கள் ராசியில தான் சுக்கிரன் நீச்சனாகிறார் அப்படிங்கிறதுனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா எதில் போடணும், எதில் போடக்கூடாது, நமக்கு வருமா வராதா, இது எல்லாத்தையுமே காலம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நமக்கு எல்லாமே நல்லபடியாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் டக்குன்னு டபுக்குன்னு போய் ஒரு விஷயத்தில் குடிச்சிடக்கூடாது. உங்களுடைய கிரகநிலையும் பார்த்து நீங்கள் முடிவு எடுக்கணும்.
சிம்மம், துலாம் இந்த 3 ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பத்தில் வரக்கூடிய ராகு பகவான் சிறப்பான பலன்களை வந்து தர இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பொதுவான பலன்களாக எல்லா 12 ராசிகளுக்குமே ராகு பகவானுடைய நிலை எப்படி இருக்கும், ராகு கேதுகளுடைய பயிற்சிகள் எப்படி இருக்குங்கிறத நான் அடுத்தது பொதுவாக 4 4 ராசியாக நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி கொடுக்குறேன். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ட்விஸ்ட் அடிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பேர். எல்லாம் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா திடீர்னு இந்த சன் லாஸ்ட் மூமெண்ட்டில் சேஞ்ச் ஆகிறது, லாஸ்ட் மூமெண்ட்டில் ட்விஸ்ட் ஆகிறது, கடைசி நேரத்தில் நடக்காமல் போகிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்களால் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள். ஸோ அதனால் உங்கள் சுயஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராகுவினுடைய நிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா, சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த யோகங்கள்லாம் அவங்க நீங்கள் தேடி போக வேண்டாம், கண்டிப்பாக காலில் வந்து கொட்டிட்டு போயிடும். ஆனால் ராகு கெட்டு போயிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுரும். ராகு கொடுத்து கெடுப்பான், கேது கெடுத்து கொடுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கிரக அமைப்பால் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பான இருக்கக்கூடிய நிலையில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அப்போ எந்த கிரகம் உங்களை முடக்குது, எது உங்களை தடுக்குது, உங்களுடைய யோக கிரகங்கள் என்ன, அதில் எந்த தெய்வத்தை நம்ம பிடிக்கணும், என்னுடைய காலம் எப்போ மாறும், என்னுடைய அமைப்பானது எப்போ ரிலீஸ் ஆகும், எனக்கு எப்போ பிரச்சனை தெரியும், எல்லாமே உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே இருக்குது. ஸோ இந்த காலம் வரைக்கும் வண்டி ஓடாதுன்னா ஓடாது, இந்த காலத்து வரைக்கும் வண்டி ஓடுனா ஓடும். அது எப்போங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளும்போது நிச்சயமாக பலவிதமான விரயங்களை கட்டுப்படுத்தி நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் வெற்றி பெற முடியுங்கிறத சொல்லி அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். கன்சல்டேஷன் வேணுங்கிறவங்க நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.